వీళ్ళకి నడుపుల లైన్ చెప్తే దాన్ని అట్లే కంటిన్యూ చేసేట్లను ప్రోగ్రామ్ చేయబోయేది అది చూసి ఆనందిస్తామా నమస్కారం ఇది కలశ నా మామ పుత్రి నేను గురుకులం పారాయణం రోజు కోసం నుంచి వచ్చింది దానికి గురుకులం పట్టి తెలిసినది చాలా ఇష్టం అవునే తన సృష్టి గారు మీ గురుకులంలో ఉంది మీరంతా గుడిల పాటిని వీడియోలో చూసి బ్రహ్మించిపోతుంది பாடம்பிச்சு பிரமிச்சு போட்டிவாங்க கந்தசுஷ்டி கவசம் செப்பிச்சு பாடப்பட்டு அவுமா எட்லி கல்வி செல்வம் பனித்து நிச்சயம் கந்தசஷ்டி கவசம் தண்ணி நீங்கள் அர்த்தம் செப்ப தோசா நிமலரண்டே சிவ பெருமானின் கொடுக்கு முருகர் பயிர சஷ்டியை பாட நீ கண்ணசஷ்டி கவசம் மந்திரம் பக்தி தோக்தோ செட்டேவாய் அருகே வரால கொண்டு వల్పనే అయితే పెద్ద పావాలని పోకట్టి దానించి వచ్చే కష్టాలని పోకొట్టి మనసు అర్థంతో చెప్పేవారి అడిగే వరదలు పొందుకుంది దవనిలైపోయేదని గౌరవం చూపించింది ధనాన్ని పెరుగుతుంది నేను మనపాదనగా పాడితే అంటే అర్థం పెట్ట నా గౌరవం చెప్పిన మీరంతా ఇచ్చి పెట్టవా కంతషి కోసం మూడు రాష్ట్రం ఇదిగా మాకు ఫస్ట్ చెప్పిస్తారు ఎక్కడ అందరూ చెప్పండి శ్రీ నార నాయ స్వామి பாலதேவராயஸ்வாமி கருக்கு ஒருசாரி கொல்ல கட நொப்பி உண்டேன் இத்த மந்திர தாக்கியும் எந்தோ டாக்டர் போய் சரி கலர் அப்படி ஒரு வீட்டுல திருச்சந்தூர்முருகர் தரிசனம் பேசி ஆ கடனு சரி போயிட்னா ப்ளான் செய்டி வச்சி கந்தசசி வைபவம் நடுத்து வண்டி சரி ஆ வைபவம் முடிஞ்ச நிகழ சச்சி போயிட் உண்டு முருகர் தரிசனம் பேசிட்டு யானம் சென்றே முருகர் நேரில் வச்சி கந்தசசி கவசம் வயல் ஆறு மூலம் ஆறு கந்தசசி கவசம் வசி ఆరుపడే వీరు ఒక్కో కందశిష్ఠి కవసం ఉంది ఇప్పుడు మనం పాడింది చింత కందశి కవసం కందశిష్ఠి కవసం రాసిన వాళ్ళ కడువు నొప్పి కానకాయ కడువు చల్లగా మారింది కాక కాక చెప్పే ఇది కాదా నువ్వు కూడా అర్థం కలిసి పేరు వచ్చిన అంటే సరి முருவசமாக ஏன் கிச்சு கவசம் எப்படி முருகனுக்கு உகந்த ரோஜ் மங்களவாரம் சாயந்தரம் வேணும் செப்பாவல சஷ்டியில் இருந்தால் அகப்பயிர் வரும் அணி செத்து தீன்க்கு அசனே மாதிரி நடுவுல ஏ கண்டி ஓகேனா ஓகேனா சூப்பர் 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 அறுபது வேற ஒரு என்ன அஞ்சு நடக்கிட அரண்டு புரட்டி

ఇక్కడ గు <ameisen> <anhios> <totasme dunno> <kritika>,

தீர்மாங்கும் ஆய்பாணி செல்வச் சிறுமி கார் கூர் கொடுந்தொதிலன் நந்தகோபன் குமரன் ஏராள சிங்கம் கார்மேனி செங்கன் கதிர்மணியம் போர் முகத்தான் நமக்கே

காலையில வாமனோட நாமத்தை பாடி நம்ம குளிச்சு பாவை நோம்பு இருந்தோம்னா நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னா

அப்படின்னா கடலுக்கு நடுவுல போய் அங்கிருக்கும் தண்ணி எல்லாம் மூக்கால ஒழுஞ்சி எடுத்து கருத்த பெருமான போல மேகத்தை மாறி சுதசன சக்கரம் மின்னுவது போல விட்ட நடிச்சு மரபுரி சங்கிலிருந்து சக்கரம் வருவது போல இடிச்சு

கலந்து பேசிக்கொண்டிருக்கிறாங்க சார் பேச்சு சத்தம் ஒழுங்கி கேட்கலையா பேய் மாதிரி தூங்கிலேயே பெண்ணே ஆய்ச்சியார் எல்லாம் தயார் தயார்படுத்திக்கிட்டு இருக்காங்க இன்னும் கேட்கலையா நீ எப்பயர்பாட்ட பொண்ணு எங்க எல்லாருக்கும் நாயகியாச்சே நாராயண மூர்த்தியும் பேசவனையும் பாடணும்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் சீக்கிரமா எடுத்து வந்து அதைவே இருக்கிறமா அப்படின்னு சொல்றாங்க எல்லாம் வெள்ளையாக மேல்லாம் வெள்ள எ எுமாடுகள்ரம்பி பாவை நோன்பு இருக்க இருக்கிறவங்க எல்லாம் பாவை காலத்துக்கு போக ஆரம்பிச்சாங்க ஆரம்பிச்சிட்டாங்க போயிட்டு இருக்கிறவங்கள ஒரு நிமிஷம் இரு இவளையும் எழுப்பிட்டு வந்துறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு வந்துருக்கிறேன் நீ இன்னும் தூங்கிட்டு இருக்கிறீயே

இவளுக்கு யாராவது மந்திரம் போட்டு வச்சிருக்காங்களா என்ன என் மாதவன் வைகுந்தன் அப்படின்னு பல நாமங்கள் சொல்லி நம்ம அந்த கடவுளோட அருளை பெறலாம் சீக்கிரமா வாங்க அப்படின்னு சொல்றாங்க நோன்பிருப்பிய பெண்ணு இந்த ஒரு திரவ மாற்றம் தரக்கூடாது இந்த ஒரு திரவ பெருமானு நடிச்சு நோன்பு இருந்து புண்ணியம் பெறுவோம் அன்று ஒரு நாள் யமனோட வாயில விழுந்து செத்தானே நம்பகரங்க

அந்த ஆனந்திஸ்திரா நெக்ஸ்ட் வீடியோல மன குருக்குல வித்தியார்த்தி பாடின ஹனுமன் சாலிசா பாராயணம் ஆனந்திஸ்தான் ஜெய் வாசவி